நேத்து காலையிலேயே நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? இந்த மீடியாக்களை நம்பாதீங்க, இந்த வேட்பாளர் அனௌன்ஸ் பண்றாங்க, சின்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் வர செய்திகளை தயவு செஞ்சு இந்த பொய் செய்திகளை நம்பாதீங்க அப்படின்னு சொன்னோமா? அதையே தான் நேற்று காலையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணா ஆனந்த் அவர்கள் மேடையிலேயே நகைச்சுவையா சொல்லி முடிச்சிட்டாப்புல. நம்ம கொஞ்சம் சீரியஸா சொன்னோம், மீடியா எப்படிலாம் வந்து பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணன் வந்து அதை வந்து பொலைட்டா, ஐயா எதுவா இருந்தாலும் எங்க தளபதி, எங்க கட்சியுடைய தலைவர் வந்து அறிவிப்பாரு, நீங்களா உங்க இஷ்டத்துக்கு எதையாவது செய்தியை போட்டுக்கிட்டு வைக்காதீங்க, தயவு செஞ்சு எது இருந்தாலும் கேட்டு போடுங்க, நீங்களா எதையாவது பொய் செய்தியை பரப்பி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தனை மேடையிலேயே போட்டு உடச்சிட்டாப்புல. இதைத்தான் நான் முதல்லயே சொன்னேன். வேட்பாளர் அனௌன்ஸ்மெண்ட்டு, முக்கியமான டிசிஷன் எடுக்கிறது, இது எல்லாமுமே விஜய் அண்ணா அவர்களுடைய அறிக்கையின் மூலமாக தான் வெளியே வரும். இல்லைன்னா பொதுச் செயலாளர் அவர்களுடைய அறிக்கையின் மூலமாக தான் வெளியே வரும். செய்திகள் நிறைய பேர் அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய செய்திகளை இங்க கட்டமைப்பாங்க. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டியிருக்கு அப்படின்றத நம்ம ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தோம். அதுதான் நேத்திக்கு ஆக்சுவலா அவங்க சைட்ல இருந்தே இதை வந்து ஒரு அறிவிப்பா கொடுத்துருவாங்க அப்படின்றத நான் எதிர்பார்த்திருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ல கூட கேட்டிருந்தீங்க, இதை தவெக சைட்ல இருந்து அவங்க அதிகாரப்பூர்வமா மறுக்கணும் இல்லையா, இந்த மாதிரிலாம் செய்திகள் வருது, சின்ன விஷயமாவோ இல்லை இதுவோ ஏதோ வருது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ அதுக்கும் அபிஷியலா அவங்க ட்விட்டர் எக்ஸ் ஹேண்டில் வந்து ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. பொதுச் செயலாளர் அவர்களே மேடையில சொல்லிட்டாங்க, பலருடைய யூகங்களுக்கு நீங்க வந்து கேள்விகளா கேட்டுக்கிட்டு நீங்களா ஒரு பதிலை வச்சுக்கிட்டு நீங்களா ஒரு விவாதம் பண்ணி அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்காதீங்க, தயவு செஞ்சு எது வந்தாலும் அதிகாரப்பூர்வமா நாங்க அறிவிக்கிறது வரைக்கும் கொஞ்சம் பொறுமைக்காருங்க, நீங்க இல்லாம நாங்க இல்லை அப்படின்றத மீடியா கிட்ட அண்ணனே மேடையிலேயே சொல்லிட்டாப்ல. அந்த நேத்து காலையில எப்படி எல்லாம் நரேட்டிவ் செட் ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்துல எனக்குமே என்னடா ஒருவேளை அனௌன்ஸ் வந்துருமோ அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. அருண்ராஜா அவர்கள் யாரு, அவர் எந்த தொகுதியில நிக்க போறாரு தெரியுமா, அவர் பின்புலம் என்ன தெரியுமா, அந்த தொகுதியினுடைய நிலவரம் என்ன தெரியுமா, கலவரம் என்ன தெரியுமா, அவ்வளவு டீப்பா போயிட்டாங்க அனலைஸ் பண்றதுக்கு சேனல்ஸ்லாம். ஓகே, நல்ல விஷயம் என்ன அப்படின்னா இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அந்த மக்கள் வந்து அதை ஆர்வமா ரிசீவ் பண்றாங்க அப்படின்றதுதான். இதே வந்து திமுகவில் ஏதாவது ஒரு நபர் இல்ல வந்து ஒரு வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணாங்க, அண்ணன் கூட இருக்கிறப்ப நாம் தமிழர்ல கிட்டத்தட்ட எழுபது தொகுதிக்கு மேல வேட்பாளர்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப ஆர்வமா மீடியா சேனல்ஸோ இல்ல மக்களோ எதிர்பார்த்து, ஐயோ நம்ம தொகுதியில யாரப்பா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஆஹ் நாம் தமிழர் கட்சியா இந்த வாட்டி தேர்தலில் போட்டிடுறாங்களா, சூப்பர்ப்பா, வழக்கம் போல அவங்களும் தனியா நிக்கிறாங்களா, அவங்களுக்கு நம்ம வாக்கு போடணும், யார் வேட்பாளர், அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, இப்பெல்லாம் யாராவது ரிசர்ச் பண்றாங்க? கிடையாது. ஸோ மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றது இங்கே வந்து உறுதியாகுது. தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து அடுத்தடுத்த களப்பணிகள்ல போயிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் விஜய் அண்ணா வந்தாதான் கூட்டம் வரும், விஜய் அண்ணா வந்தாதான் கூட்டம் வரும், விஜய் அவர்கள் நடிகர், நடிகரை பக்கம் வர கூட்டம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா தாவேக்காவில எந்த கூட்டம் போட்டாலும் அவ்வளவு கூட்டம் வருது, யார் கூட்டம் போட்டாலும் அவ்வளவு கூட்டம் வருது, ஒரு மாவட்ட செயலர் கூட்டினாலும் அவ்வளவு கூட்டம் வருது. எல்லாருமே கட்சியில இருக்கக்கூடியவர்களா பொதுமக்களா? இவ்வளவு குழப்பத்துல வந்து இப்ப கட்சிகள் திக்கு முக்காடி போயிருக்கு. அந்த திக்கு முக்காடி போன விஷயத்துல ஆளுங்கட்சியான திமுக நேற்று திருவண்ணாமலையில இளைஞரணி மாநாடு வடக்கு மண்டலத்துக்கு நடத்தினாங்க. பஸ் அண்ணன் ஏவா வாலு சாரி ஏவா வேலு அவருடைய தலைமையில அவ்வளோ பெரிய ஒரு மாநாட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு சேர் போட்டாங்களாம். ஒன்றரை லட்சம் பேர் வரல, ஒரு இருபதாயிரம் போட்டிருந்தாங்கன்னா போதும். பத்தாயிரம் தான் வந்திருக்கு, இருபதாயிரம் தான் வந்திருக்குன்னுலாம் செய்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த கூட்டத்திலையும் எவ்வளவு பேர் வந்தாங்கன்றதை எக்ஸாக்டா நம்மளால கவுண்ட் சொல்ல முடியாதுங்க. இது யதார்த்தம், உண்மை. நம்ம தாவேக்காவிலேயே கூட நம்ம தெளிவா சொல்லணும் அப்படின்னா இத்தனை லட்சம் பேர் வந்தாங்க, இத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க அப்படின்னு ஒரு ஒரு கூட்டத்திலையும் ஒரு கணிப்பா நம்ம சொல்லலாமே தவிர இவ்வளவுதான் எக்ஸாக்டா அப்படின்ற நம்பர் யாராலையுமே சொல்ல முடியாது. எஸ்பெஷலி எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்றதை நான் தெளிவா சொல்றேன் பாருங்க. ஒரு சதுர மீட்டர் ஒரு பரப்பளவுல, ஒரு சதுர மீட்டர் பரப்பளவுல இத்தனை பேரு நின்னா சஃபிஷியண்டா நிக்கலாம், ஸ்பேஸ் விட்டு நெருக்கி நின்னா எவ்வளவு பேர் நிக்கலாம் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்கும். ஸோ ஒட்டு மொத்தமா அந்த பரப்பளவு, இந்த கூட்டம் நடத்தப்படக்கூடிய பரப்பளவுல சேர் போட்டா எவ்வளவு பேருக்கு போடலாம். நீங்க சேர் போட்டாங்கன்னா பெட்டர், இன்னும் சேர் எத்தனை சேர் போட்டாங்களோ அதை வச்சு கனெக்ட் பண்ணிடலாம். ஆனா முக்கால்வாசி சேர் அங்க காலியா இருந்தது தான் பார்க்க முடிஞ்சுது. எல்லா சேர்கள்லையும் வாட்டர் பாட்டிலு, மிச்சரு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் போட்டு பெருமையா போட்டோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க போட்டோஸ் போடும்போதே தெரியும், டேய் சைடிஸுக்காக வச்சிருக்காங்க போல, வெளியே போட்டுட்டு தான் உள்ள வர போறாங்கடா, அடுத்து போட்டோவை போட்டீங்களே வீடியோ வர போதுறான்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த பக்கம் தலைவர் மிக்ஸ் பண்ற மாதிரி எல்லாம் வீடியோ வருது. இதுல வேற ஒன்றரை லட்சம் பேருக்கு நாங்க டிஷர்ட் அடிச்சோம், ஸ்நாக்ஸ், பைய பையுக்கு பிரிண்ட், இதெல்லாத்தையும் அடிச்சு நாங்க வந்து பாருங்க எவ்வளவு ஆர்கனைஸ்டா நாங்க வந்து ஒரு மாநாடை போடுறோம் அப்படின்னு சொல்லி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெருமையில தான் தீய வச்சு விட்டாங்க. நம்ம பசங்க தான் எல்லா பக்கமும் கேமரா இருக்கே, திமுக உள்ளவே இருந்ததுதான் எல்லா வீடியோ வெளியே வருது. நீங்க ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். நம்ம தாவேக்கா தரப்புல இருந்து வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நியூஸ் சேனல்ஸ் எடுத்து போடுற இந்த கிளிப்ஸ் ஏதாவது சேனல்ஸ்ல இருந்து தான் அந்த வீடியோஸ் எல்லாம் வெளியே வரும். லைவ் கவரேஜ் ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஃபுல் லைவ் கவரேஜ் கொடுக்குறாங்கன்னா இன்ச்சு இன்ச்சா நம்ம நோட் பண்றோம். எங்கேயாவது சின்ன தப்பு நடந்தாலும் அதை கேப்சர் பண்ணி அதை பெருசாக்கி ஜூம் பண்ணி ரவுண்டு போட்டு ஸ்லோ மோஷன்லாம் வச்சு இதெல்லாம் காட்டி மீடியா பெருசு பண்ணுது. ஆனா திமுகவில் நியூஸ் சேனல்ல இருந்து பெருசா எதுவும் வரல. வந்தது ஃபுல்லா பாத்தீங்கன்னா நார்மல் வீடியோஸ். உங்க குரூப்புக்குள்ள இருக்கிற கருப்பாடு தான். அது கருப்பாடு இல்ல, அதுதான் நல்ல ஆடு. எடுத்து போட்டு பாருங்க, திமுக இந்த நிலைமையில இருக்கு. இளைஞரணி டிஷர்ட்டை போட்டு எத்தனை பேர் வாய்ச்சா வாசல் இவ்வளவு பேர் நிக்கிறீங்களா, மானக்கேடு இல்லையா? இது இதுதான் திராவிட மாடலா? இதுதான் எழுபத்தஞ்சு வருஷம் அனுபவமா? இதுதான் அந்த கொள்கை கூட்டமா? அஹ் இதுதான் வந்து கொள்கை பிடிப்புள்ள கூட்டமா அப்படின்லாம் வந்து கேட்க தோணுதா இல்லையா? இதற்கு நேர்மாறாதான் அங்க மேடையில உதயநிதி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காப்ல. ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகள் முடி முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட நாலு மாசத்துல ஆட்சி முடிய போகுதுங்க. முழு ஐந்தாண்டை நாங்கள் நிறைவு செய்கிறோம், நாங்கள் செய்த சாதனையை என்னன்னு தெரியுமா அப்படின்னு பட்டியலிட்டாலே அவங்க நாலு மணி நேரம் பேசணும். அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தாங்கன்னா ஒரு நாலு மணி நேரத்துக்கு நாங்கள் செய்த சாதனைகள்லாம் இவ்வளோ அப்படின்னு பட்டியலிடணும். ஆனா இவங்க வெறும் எல்லா கட்சிகளையும் திட்டுறதுக்கு மட்டுமே மேடை போடுறாங்க. ஏங்க, நாங்க எதிர்கட்சி, இது வரைக்கும் ஆட்சி பண்ணதில்லை, புதுசா வந்திருக்கிறோம், ஆட்சி செய்யறவங்க சரியில்லைன்னு சொல்லி தான் நாங்க ஆட்சிக்கு வர முடியும். இதுதான் யதார்த்தம். நாங்க கட்சிகளை திட்டுறோம், இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களை திட்டுறோம், இப்ப ஆடுறவங்களை திட்டுறோம், சரி. ஆட்சியில இருக்கிறவங்களே எதிர்கட்சிகளை போட்டு ஏங்க திட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அதிமுக பாஜக கூட போய் நாசமா போனா உங்களுக்கு என்ன? தவெக ஒண்ணுமே அரசியல் புரிதலே இல்லாம நாசமா போனா உங்களுக்கு என்ன? நீங்க தான் பழுத்த பழமாச்சே, பவள வழ பா பாப்பான்னு சொன்னா கோச்சிக்கிங்க, பவள வழ அனுபவம் மிக்க கட்சியாச்சே, நீங்க ஏன் பதறீங்க? நாசமா போட்டோம், நாங்கள் இவ்வளவு சாதனைகளை செஞ்சிருக்கோம், மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, சுபிக்ஷமா இருக்காங்கன்னு ரியாலிட்டி ஷோலாம் நடத்துறீங்களா? அந்த மாதிரி பேசிட்டு போக வேண்டியதானே. மற்ற கட்சிகளை திட்டுறது உங்களுக்கும் வேலைன்னா ஆளுங்கட்சியா நீங்க எதனா பண்ணீங்க? அதை எப்பதான் சொல்லுவீங்க? ஆஹ் அதான் போன வாரம் இந்த மாநாடு போட்டுமே, என்ன மாநாடு இது? வெல்லும் தமிழ் பெண்கள், பேரெல்லாம் சூப்பரா வைக்கிறாங்க. அந்த பேர் வைக்கிற அந்த குரூப், அந்த பதினோரு பேர் கொண்ட குழு யாருன்னு தான் தெரியல. எல்லா திட்டத்துக்கும் பேர் அருமையா இருக்கும். இதே மாதிரிதான் இந்த மகளிர் விடுதின்னு சொன்னாங்கல்ல, அந்த மகளிர் விடுதி ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே ஆஹ் அடையாறுன்னு நினைக்கிறேன், சட்டக்கல்லூரி மாணவிகள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க. எதுக்கு? டாய்லெட் ஃபெசிலிட்டியே இல்லை, ஹாஸ்டல்ல எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லை அப்படின்னு உள்ளிருப்பு போராட்டம். ஒரு சுகாதாரமற்ற நிலை இருக்கு, வெறும் ஆறு டாய்லெட் இருக்கும், இங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும், எப்படி நாங்க பயன்படுத்துறதுன்னு சொல்லி போராடினாங்க. அவர்கள்லாம் உங்களுக்கு மகளிரா தெரியலையா? ஏன் இதே மாதிரி நீங்க என்ன சொன்னீங்க, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய். நீங்க இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் முறையாவது ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஐயோ ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஐயோ ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஆயிரம் ரூபாய். இதே வந்து வியாதி ஆயிட போகுது. இதை திரும்ப திரும்ப சொல்லும் போது மக்களுக்கு வெறுப்பு தான் ஏற்படுது. கண்டிப்பா அது உங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆக போகுது. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த கொள்கை கூட்டங்கள்னு சொல்லும் போது நிறைய விஷயம் வீடியோஸ் அப்படியே பறக்க விடுறாங்க பசங்க. வாழைத்தாறு சாதாரணமா வரலா திமுக காரன் அருவாளோட தான் வந்திருக்கான். இங்க தவெக மீட்டிங் பாண்டிச்சேரியில் நடக்கும்போது ஒரு கன் எடுத்துட்டு வந்தவனே புடிச்சிட்டாங்க. ஆனா இங்க என்னடா அருவா கத்தி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஆக்ஸா பிளேடு முதல் கொண்டு எடுத்துட்டு எதுக்கு வந்திருக்காங்க? கலவரம் பண்றதுக்கு இல்ல, வாழைத்தாரா இருக்கிறதுக்கு. வாழைத்தாறு, தேங்காய் இளநீர், கரும்பு இது எல்லாம் அறுத்து கொண்டு போறதுக்குன்னே நாங்க கூட்டத்துக்கு வந்த மாதிரி வந்து சேர்ந்தாங்க. அந்த பக்கம் சைடிஸ்கள் இல்லாமல் மிக்ஸ் செய்வதென்ன, உள்ள வந்து குரட்டை விட்டு தூங்குவது என்ன பாவம். ஆனா வந்து இவ்வளவு பெரிய கஷ்டப்பட வைத்த ஒரே ஒரு நபர், இந்த பாவத்தை எல்லாம் சம்பாதிக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் விஜய் அண்ணா மட்டும்தான். ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஏங்க இவ்வளவு பேர் வைத்தஸ்ல கொட்டிக்கிறீங்க தெரியல. ஸோ ஒரு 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 இடத்துலயும் இந்த மாதிரி மாநாடுகள் போட்டு இளைஞரணி மாநாடுன்னு சொல்லி எழுபது வயசு தாத்தாவெல்லாம் உள்ள விட்டு அவர்கள் தாத்தாக்கள் தெரியாமல் இருக்கிறதுக்கு மூஞ்சில ஒரு மாஸ்கை மாட்டி எந்த அளவுக்கு விளையாட முடியுமோ அந்த அளவுக்கு விளையாடிக்கிட்டு இருக்காங்க விளையாட்டு பசங்க, விளையாட்டுத்துறை அமைச்சர். ஸோ அடுத்து வருங்கால முதல்வர் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்கள்லாம் பேசினதெல்லாம் நிறைய இருக்கு. இதுல வேற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடையில சொல்றாரு, அடுத்த தேர்தலில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், இளைஞர் அணிக்கு இல்லை இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்ன உடனே அந்த பக்கம் சீனியர்ஸ் அண்ணன் எங்க ஊர் எங்க ஊருக்காரர் துரைமுருகன் எல்லாம் பத்திராப்ல, யாரா இவன் ஏற்கனவே கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல, இதுல இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு என்னைய பாக்குறான் அப்படின்ற மாதிரியே பாத்துக்கிட்டு இருந்தாரு. அவரு ரொம்ப அருமை. இதுல வந்து ராஜாக்கள் உட்கார்ற மாதிரி ஒரு சேர் செஞ்சு கொண்டு வந்தது என்ன, அதுல அண்ணன் ஐயா முதல்வர் அவர்கள் உட்காந்து போஸ்ட் கொடுத்தது என்ன, இதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. இதெல்லாம் பேசிட்டு அந்த இளைஞர்கள் யாரு அப்படின்னா எம்எல்ஏ கூட பிள்ளைகள், அமைச்சர்களுடைய பிள்ளைகள், எம்பிக்களுடைய பிள்ளைகள், கட்சியினுடைய மாவட்ட செயலாளருடைய பிள்ளைகள், இந்த மாதிரி வாரிசுகள்லாம் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவர் சொன்னாரான்னு தெரியல. கடைசி வரைக்கும் கொடி கட்டினவங்க கொடி கட்டிக்கிட்டே தான் இருக்கணும் போல. ஓகே, இதை இதை பத்தின இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.